வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு லீடிங் காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் சென்னையில் மொத்தம் 4 லொக்கேஷனில் இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கிள் ஷிஃப்ட்டில் மட்டும் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிக்கலாம். காலையில் 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் ரெகுலராக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மதியம் 2 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த ஒரு ஷிஃப்ட்டில் கூட நீங்கள் ரெகுலராக வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஜெண்டர் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் 8th முடித்தவங்க 10th, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஆண்களுக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். பெண்களுக்கான வயது வரம்பு 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் மொத்தம் 4 இடத்துல இருக்குது. First one Oragadam, second one Guruvanmedu, third one Walajabad, fourth one Kattupakkam. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப் டு 17,000க்குள்ளே இருக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ESI, PF, attendance bonus, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் செய்யாறு, வந்தவாசி, உத்திரமேரூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், நெமிலி, மண்மதி, கண்டிகை, திருத்தணி, கல்பாக்கம், கூவத்தூர், அச்சரப்பாக்கம், திமிரி, மதுராந்தகம் நகர், சுங்குவார்சத்திரம், செங்கல்பட்டு, திண்டிவனம், காட்டுப்பாக்கம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் ஃபோன்லேயே கிளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இப்போ ஜாப் இல்லாமலோ இல்லை காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலையை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.